2 நாட்களுக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் மழை வருமா வராதா, எந்த அளவுக்கு நமக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு மாவட்டமாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு மட்டும்தான் நமக்கு மழை வருமா, இல்லை நாளைய தினங்களுக்கும் நமக்கு மழை தீவிரமாகுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணி பாருங்க. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு பரவலாக கனமழையானது மிகவும் தீவிரமாகவே இருக்கும். நவம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு கனமழையானது பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு நாட்களுமே கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்களில் வந்துக்கிட்டு தான் இருக்கு. மழை சரிவர பெய்யாத பகுதிகள் கூட கனமழை தீவிரமாக இருக்கு. உதாரணமாக தென் மாவட்டத்தில் நிறைய பகுதிகள் எடுத்துக்கோங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் மழை வரும், கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொல்லியிருந்தோம். அங்கேயுமே இன்னைக்கு காலை நேரங்களில் பல பகுதிகளில் கனமழையானது கொட்டி தீர்த்தது. அதே தான் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் பரவலாக தமிழ்நாட்டில் தென் மாவட்ட பகுதிகளுக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாக வலுப்பெறும். இரவு நேரங்கள் தானே, நள்ளிரவுல நமக்கு மழையெல்லாம் வராது அப்படின்னு நினைக்காதீங்க. கடலோர மாவட்டத்தில் இரவு மற்றும் நள்ளிரவிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். சில மாவட்டங்களில் மாலை நேரங்களிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழையானது எதிர்பார்க்கலாம். முதலாவதாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மாலை நேரங்களில் மழை பகுதியாக சில இடங்களில் மிதமான மழையானது பதிவாகக்கூடும். குறிப்பாக சென்னை முதல் கடலூர் வரை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா விட்டு விட்டு கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். சென்னை பகுதியிலிருந்து கடலூர் வரைக்கும் எத்தனை நாட்கள் மழை இருக்கும் அப்படின்னா 16ஆம் தேதி வரை மழை வாய்ப்புகள் இருக்கு. பெரும்பாலும் 15ஓட நமக்கு மழை முடிஞ்சிரும். சென்னை பொறுத்த வரைக்கும் 15ஓட, அதாவது நாளைய தினங்களோட நமக்கு மழை முடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பகுதிகள் குறிப்பாக கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள் 16ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். அதுக்கப்புறம் 17லேருந்து நமக்கு ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆகவே 15ஆம் தேதி, அதாவது நாளை வரைக்கும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக கனமழை வரை எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் குறைய ஆரம்பிச்சிடும். இன்றைக்கும் நாளைக்கும் கனமழை பொறுத்தவரை டெல்டா மாவட்டத்திலும் எதிர்பார்க்கலாம். ஆகவே நவம்பர் 16 வரை விட்டு விட்டு பரவலாக பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து மழையானது நீடிக்கும். டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக பகுதிகளில் மிதமான மழையும் ஓரிடங்களில் கனமழையும் வெளுத்து வாங்கும். குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் சில பகுதிகளில் கனமழை தொடர்ந்து எதிர்பாருங்க. இன்றைக்கும் நாளைக்கும் கனமழை இருக்குது.
டெல்டா மாவட்டத்தில் 24 மணி நேரம் நமக்கு மழை வரலனாலும் விட்டு விட்டு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் வரைக்கும் நமக்கு மழை பெய்யும். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் கனமழை உண்டு. மணப்பாறை, தாத்தையங்கார்பேட்டை, லால்குடி, ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இலுப்பூர், அறந்தாங்கி போன்ற இடங்கள், பொன்னமராவதி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை எச்சரிக்கை உண்டு. தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, நாகப்பட்டினத்திலும் கனமழை உண்டு. அதைத் தொடர்ந்து மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூரில் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகும் நண்பர்களே. ஆகவே ஒவ்வொரு நாளுமே நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். இடைவிடாமல் நமக்கு கனமழையானது ரொம்ப தீவிரமாகவே பதிவாகும். எல்லா இடங்களுக்குமே கனமழை வருமா அப்படின்னா எல்லா பகுதிகளுக்கும் கிடையாது. 15 முதல் 20 மாவட்டத்திற்கு மட்டும்தான் கனமழை பெய்யும். மீதமுள்ள மாவட்டத்திற்கு மிதமான மழை மட்டுமே தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆகவே அந்த 10 முதல் 15 மாவட்டங்கள் என்ன அப்படின்னா சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் கனமழை கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் உள் மாவட்டத்தில் சில இடத்துல கனமழை பெய்யும், சில இடத்துல மிதமான மழை மட்டும்தான் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்ததாக நம்ம ஏற்கனவே சொன்ன தேதிகள் வரைக்கும் நிச்சயமாக நமக்கு மழை நீடிக்கும். நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, கொஞ்ச நேரம் நமக்கு மழை வருது, அதுக்கப்புறம் மழையே பெய்ய மாட்டேங்குது, வானம் மேகமூட்டமாக இருக்குது, வெயில் வந்து கொண்டு இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. காலை நேரங்கள், பகல் நேரங்களில் வர வெயிலை பார்த்துட்டு ஏமாந்துடாதீங்க. சில மாவட்டத்தில் வந்து வெயில் வருவது போல தான் தெரியும். இரவு நள்ளிரவில் கனமழை புரட்டி போடும். நாளைக்கு வரைக்கும் மழை இருக்குது. நம்ம சொல்கிறோம் என்னைக்கு மழை முடியும்னு நம்ம சொல்கிறோம். அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து எச்சரிக்கை இல்லாமல் இருந்தால் போதும். அது வரைக்கும் உஷாராக தான் இருக்கணும். 15 மற்றும் 16ஆம் தேதி வரைக்கும் இடைவிடாமல் மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும், டெல்டா மாவட்டங்கள் உட்பட. வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க சேலம், கரூர், நாமக்கல்ல மழை வருமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நமக்கு மழை வரும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் இடைவெளி விட்டு பரவலாக மிதமானது முதல் கனமழையாக உண்டு. ஏற்கனவே நம்ம கடந்த 12ஆம் தேதியிலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்ம அறிவித்த தேதியிலிருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். உள் மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் அவ்வப்போது வந்து கொண்டு தான் இருக்கு. சேலம், கரூர், நாமக்கல்லிலும் சில சமயங்களில் கனமழை பெய்கிறது, சில சமயங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கு. ஈரோடு மாவட்டங்கள் கூட நமக்கு மழை பதிவானதை பார்த்தோம். கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் உள்ளிட்ட போன்ற இடங்கள்லாம் கடந்த 24 மணி நேரத்திலும் ஆங்காங்கே பரவலாக நமக்கு மழை பொழிவு காணப்பட்டது. ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களிலும் இன்னும் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா வரப்போகிற நாட்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. ரெட் அலர்ட் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உள் மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் வந்து எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தற்போதைக்கு அதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. கனமழை மட்டும் எதிர்பாருங்க. ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் நவம்பர் இறுதியில் வரலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா வலுவான தாழ்வு பகுதிகள் நவம்பர் இறுதியில தான் வந்து அதிகமாக உருவாக போகுது. ஆகவே நமக்கு அந்த ஃபெங்கல் புயல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா தகவலையும் இனி வரக்கூடிய நாட்கள் எந்த பகுதிகளில் கரையை கிடக்க போகுது அப்படிங்கிறதையும் நிச்சயமாக நம்ம சொல்கிறோம். ஆனால் டெல்டா மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். நவம்பர் இறுதியில் டெல்டாவில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அதுக்கப்புறம் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் இந்த மாத இறுதியில் சற்று பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நிறைய இடங்களில் கனமழை ஒரு பக்கம் ரொம்ப தீவிரமாக இருந்தாலும் சில பகுதிகளில் மிக கனமழையும் மற்றும் அதி கனமழை, அதீத கனமழை போன்ற ரெட் அலர்ட் அப்படிங்கிறதும் இந்த மாத இறுதியில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். எங்கெங்கெல்லாம் நமக்கு சரிவர மழை இல்லையோ அங்கேயும் நமக்கு கடுமையான மழை அப்படிங்கிறது பதிவாகிறோம். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் ரொம்ப நாளாக மழை வரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தூத்துக்குடி மாவட்டத்திலும் நிறைய கனமழை வந்துகிட்டு இருக்கு. காயல்பட்டினம், நாசிரேத்து, ஸ்ரீவைகுண்டம், அதைத் தொடர்ந்து சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு பகுதிகள், திருச்செந்தூரில் கூட கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது காலையிலேருந்து நமக்கு விட்டு விட்டு மழை பதிவாகிட்டு இருக்கு. அடுத்து நாளைக்கும் நமக்கு மழை தொடரும். 16ஆம் தேதி வரைக்கும் தென் மாவட்டத்தில் மழை இருக்கு. சென்னையில் 15ஓட நமக்கு மழை முடிஞ்சிடும், நாளையோட மழை முடிஞ்சிடும் சென்னையில். ஆனால் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் 16ஆம் தேதி வரைக்கும் இடைவிடாமல் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கும். கனமழை, மிக கனமழையெல்லாம் எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொளச்சல், எரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு தென் மாவட்டங்களில் காத்துக்கிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சியில் கனமழை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தென்காசி மாவட்டம், தென்காசி, திருநெல்வேலி, அதுக்கப்புறம் தேனி மாவட்டங்கள், நீலகிரி, கோயம்புத்தூரில் அவ்வப்போது மட்டும் மிதமான மழை இருக்கும். பெரும்பாலும் வானம் மேகம் மட்டும்தான், பெரிதளவு மழை எதுவும் கிடையாது. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் பெரிதளவு மழை எதுவும் இல்லை. சில சமயங்களில் மட்டும் மிதமான மழையானது அவ்வப்போது பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் மேற்கு தொடர்ச்சியில் நிறைய மழை எங்கே கிடைக்கும்னா கன்னியாகுமரி மாவட்டங்கள், கன்னியாகுமரியில் அதிக மழை பொழிவு கிடைக்கும். மிக கனமழை உறுதியாக எதிர்பார்க்கப்படுது கன்னியாகுமரியில். அதே சமயங்களில் தென்காசி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு நமக்கு பரவலாக மழை பொழிவுகள் அதிகரிச்சிடும். எங்கெல்லாம் நமக்கு மழை குறைவாக பற்றாக்குறையாக இருந்ததோ அங்கேயும் கனமழை எதிர்பாருங்க. சிவகங்கை, விருதுநகர், மதுரை மற்றும் திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களிலும் இடைவிடாமல் நமக்கு மழை பொழிவு அவ்வப்போது பரவலாக மிதமானது முதல் கனமழை கிடைக்கும். நாளை மறுநாள் வரைக்கும் உங்களுக்கு மழை வாய்ப்புங்கிறது இருக்குது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகரில் நாளை மறுநாள் வரைக்கும் உங்களுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கக்கூடும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள்.